டிட்வா புயல்னால சென்னையில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல, இந்த டிட்வா புயலை பற்றி பார்க்கலாமா?
கோபி, மீண்டும் தொடர்புக்கு வந்து விட்டோம்.
புயல் ஒரு வாரமாகவே கடலில் டிராவல் ஆகிட்டு இருக்குங்க. ஸ்ரீலங்காவில் அதோட கோர முகத்தை காமிச்சிட்டு வந்திருக்கு. இதனால ஸ்ரீலங்காவில் வரலாறு காணாத வெள்ளம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் 330 பேர் இறந்து போயிருக்காங்க, 370 பேர்கிட்ட காணாமல் போயிருக்காங்க. இந்த காணாமல் போனவர்கள் எண்ணிக்கை கூட இறந்தவர்கள் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிறவங்களுக்கு இருப்பிடம், சாப்பாடு இது எல்லாமே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாயிருக்காங்க. நிலைமையிலையும் 10 ரூபா விற்க வேண்டிய தண்ணி பாட்டில் 20 ரூபா 30 ரூபான்னு அதிக விலைக்கு விற்று அவங்க எப்படி அதில் லாபம் ஈட்டலாங்கிறதான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல உணவு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த மக்களால் இன்னுமே ரெக்கவரி ஆகி வெளியே வர முடியல. இந்த புயல் வலுவிழந்தாலுமே நமக்கு மழையை கொடுத்துட்டு தான் இருக்குது. இயற்கை நம்மளை விட ஒரு படி மேலே தாங்கிறத அது நிரூபிச்சுட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த இயற்கைக்கு எகென்ஸ்டாக நம்ம பண்ணுறோம்ல, காடுகளை அழிக்கிறோம், மலைகளை உடைக்கிறோம், இதனால் நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்படுது, தேவையில்லாத இடங்கள்லாம் நம்ம பில்டிங் கட்டுறோம். இதனால தான் இயற்கையை நமக்கு ஒரு பெரிய காட்டாக காட்டி விட்டு போயிடுதுங்க. ஸ்ரீலங்காவில் நடந்த உயிரிழப்பு நமக்கும் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மழைக்காலங்கள் முடிகிற வரைக்கும் எல்லாரும் சேஃப்டியாக இருந்துக்கோங்க.